ஆச்சு, இந்த மாதிரி பாய்காட் பண்ணுறோம்னு சொன்ன உடனே உடனுக்குடனாக மீட்டிங் போட்டு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்திருக்காங்க. கிராம வனச்சரக அலுவலர் கையெழுத்து பண்ணியிருக்காரு.
வீடியோ பண்ணியிருக்காரு.
அது அந்த கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் எலெக்ஷனை பாய்காட் பண்ண வேண்டாம், நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடுங்க, நாங்கள் எலெக்ஷன் முடிஞ்சதையும் கவர்மெண்ட்டில் நிதி கேட்டு நிதி வாங்கி உங்களுக்கு ரோடு போட்டு தரோம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் எழுதி கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் கையெழுத்து பண்ணியிருக்காங்க? வனச்சரக அலுவலர் சார்பாக கையெழுத்து பண்ணியிருக்காங்க. ஆடியோவோட பிஏ கையெழுத்து போட்டிருக்காரு. அதுக்கடுத்து கிராம நதி நிர்வாக அதிகாரி அன்னைக்கு இருந்தவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இது எல்லாமே வட்டாட்சியர் கொடைக்கானலுக்கு போயிருக்கு. எல்லாத்துக்கும் பாருங்க. இது வந்து அவங்க எங்களுக்கு கொடுத்த மனு. அதுக்கு பிறகு எதுவுமே நடக்கலை. அதுக்கு பிறகு என்ன ஆயிட்டோம், நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறோம், மனு கொண்டுக்கிட்டு போகிறோம். மனு கொண்டு போய் போது என்ன பண்ணுறாங்க, உடனே அங்கே வாங்கினதையும் ஏ அந்த ஏரியா பிடிஆர் கூப்பிட்டாங்க. மனோகர்னு ஒருத்தர் வந்தார். உடனே அவங்கள்ட்ட கொடுத்து நீ கொடைக்கானல் டிஎஃப்ஓவுக்கு அனுப்புங்கட்டாங்க. டி அவரை ரெண்டு நாளை ஃபாலோ பண்ணி நாலாவது நாள் அங்கே ஒட்டி மனு கொடுக்குறாரு. கொடு அவர் கொடுக்கல. நாங்கள் பிரசிடென்ட் சாரோட தான் போயிருந்து அங்கே போய் பார்த்துட்டு வர்றோம். பார்க்கையில் அந்த மனு கேட்டாங்க. என் கையில் இருந்தது ஒரு காப்பியை கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அந்த தேதி அந்த தேதியில் அங்கே நாங்கள் உள்ளே போனதுக்கான ரெக்கார்டு பதிவு இருக்குது, ரைட்டுங்களா? அதே போல் திண்டுக்கல் போனதுக்கான ப்ரூஃபும் இருக்குது, அங்கே அவங்க ரெக்கார்ட்லையும் இருக்குது. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி அதுக்கு பிறகு இங்கே மக்கள் குறைந்து இருக்கும்.
இந்த கொண்டு வந்திருக்கு, வாட்ச் இருக்கு.
இங்க ஒரு பேனர் இருக்கு இல்லையா, அதை வைங்க.
போடல, அடிச்சு வச்சு கொண்டு வரேன்.
மெயினாக கிராமத்து கூட்டம்னா வரவு செலவு வைக்கணும்ல.
கொண்டு வந்து வா வாட்ச் நான் அடுத்து கொண்டு
ஏன்னா வாசினா எக்ஸ்பிரஸ் மாதிரி இருக்கும். அதுனா
ஆ
அது யாராலையும் தெரிஞ்சுக்கிற முடியாது.
பார்த்துட்டு என்ன ஏதுன்னு புள்ளிவிவரமாக மக்கள் கேட்பாங்க.
மொத்தத்துல வந்தா பாத்துக்கலாம்.
சரி, நான் கொண்டு வரேன்.
அடுத்ததில் அதை கொண்டு வரப்பாங்க. ஏன்னா வரவு செலவு இருந்தாக்கே ஒவ்வொன்றா விவரமாக கேட்கலாம்.
இல்லை இல்லை இல்லை,
இப்போ நீங்கள் சொன்ன திட்டத்தில் யாருக்குமே கேட்டிருக்காது, யாருமே
ஆ,
ஆ, யாருக்குமே இந்த ஊருக்கு மட்டும்.
இல்லை, இது வந்து சொந்த சொந்த என்ஆர்ஜிஸ்ல வந்து இந்தந்த வேலை எடுத்துக்கணும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
அது எந்த இதையுமே நீங்கள் ப்ராப்பராக கொண்டு வாங்க செக்ரட்டரி அவர்களே.
ஆ அடுத்து போகாம நீங்க ஐயா அவங்களுக்கு மேல நம்ம என்ன, நீங்க ஒண்ணு.
அதிகாரி போங்க.
செக்ரட்டரி நீ தானப்பா, இங்கிட்டு வா, ஏன் பயப்படுற?
நீங்க தானே வரணும், நீங்க தானே தெரியும்.
செக்ரட்டரி தான் வரணும்.
கண்ணனுக்கு தான் தெரியும் எல்லாமே.
ஆ,
ஆமா, கண்ணனை தானே ஓடுங்க.
அப்புறம் செக்ரட்டரி தானே.
ஆமா, அப்புறம் யாருக்கா தெரியும்?